ஒரு 3 மாதம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. என்னென்னா டியூப்ல 2 கல் இருந்துச்சு, 9 mm ஒரு கல், 7 mm ஒரு கல், பித்தப்பைக்குள்ளே 10 கல்லுக்கு மேலே பெரிய கல்லோட சைஸ் 6 mm. அவங்க வந்து ஒரு 3 மாதம் சாப்பிட்டோடனே அந்த டியூப்ல இருக்க கல் போயிட்டோடனே ஃப்ரீ ஆயிடுச்சு, வலியே இல்லை. சரின்னு ஜாலியாக விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி, மேம் டியூப்ல இருக்க கல் தான் போச்சு, ஆனால் எனக்கு பித்தப்பைக்குள்ளே கல் இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ஸ்கேனிங் எல்லாம் எடுத்தேன். அப்போ பார்த்தா எம்ஆர்ஐ அப்டமன் எடுத்தேன். அதில் வந்து பித்தப்பைக்குள்ளே மல்டிபிள், அதுவும் 5 × 4 × 3 mm அந்த மாதிரி இருந்து, அப்புறம் திருப்பி இப்போ 3 மாதம் மருந்து சாப்பிட்டு இன்னைக்கு வந்து கல்லெல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொண்டு வந்தாங்க. இதில் வந்துட்டு என்ன ஒரு ஸ்பெஷல் ஹைலைட் அப்படின்னா, அவங்களுக்காண்டி அவங்க வீட்டுக்கார் அயராத பணியில் இருக்கும் பொழுதும் நான் பிஸியாக இருக்கேன், எனக்கு வேலை இருக்குது, தொந்தரவு பண்ணாதுன்னு 100 காரணம் சொல்கிற கணவன்மார்களுக்கு நடுவில் தனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் நைட் 2 மணி 3 மணிக்கு ஃபாரஸ்ட் சைட் போய் மூக்கிரட்டை கீரையை வாரத்தில் மினிமம் 3 நாளாவது என் கணவர் பறித்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. யூஸ்வலாக நான் வந்துட்டு இதை ரிப்போர்ட்டை ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு நான் வந்துட்டு ரீல்ஸில் இதை போட்டு முடிச்சுக்கலாம்னு நினச்சேன். எனக்கு அவங்க சொன்னது சாதாரணமாக அவங்க சொல்கிற விஷயம் வந்து எவ்வளோ பேஷன்ஸ் பார்க்குறேன், கணவன்மார்கள் கண்டுக்கிறது கூட இல்லை. சம்டைம்ஸ் அந்த மனைவிக்கு வலிக்குது, அழுதா கூட இவளுக்கு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது நோய் சொல்லு, எப்போ பார்த்தாலும் இதை கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய உனக்கு என்னம்மா பண்ணுது, அதுக்கு நான் என்ன கண்டிப்பாக நம்ம வலியை அவங்க வாங்கிக்க முடியாது. எந்த மனைவியும் கணவனுக்கு தான் என் வலியை பாதி வச்சுக்கோ, 10 மாதம் மாசமாக இருக்கும், மாசமாக இருக்கும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நீங்கள் 2 மாதம் வச்சிருந்து கொடுங்க நம்ம சொல்றது இல்லை. நம்ம எல்லாத்துக்குமே ரெடி. ஆனால் ஆறுதலான வார்த்தை, அன்பான சில சொற்கள் வந்து எவ்வளோ பெரிய மாற்றத்தை லைஃப்ல கொண்டு வரும்ன்றதுக்கு இந்த 2 லவ்விங் கப்புள்ஸ் தான் எக்ஸாம்பிள். அவங்க என் முன்னாடி உட்கார பேசுறேன். என்னன்னா அவங்க சொன்னாங்க, வாரத்தில் அட்லீஸ்ட் 3 நாளாவது நான் எவ்வளோ டியூட்டி பார்த்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நான் தேடி கொண்டு வந்து பிடுங்கி கொடுத்துருவேன். எங்கள் அப்பா சாகிற வரைக்கும் முடி கூட நரைக்கல, 85 வயசு வரைக்கும் ஒரு பல்லு கூட விடலை, அவ்வளோ திடகாத்திரமா இருந்தார். 120 வயசு வரைக்கும் வாழ வேண்டியவர் தான். ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல அவர் 85 வயசுல அவர் தவறிட்டார். இல்லைன்னா இன்னமும் எங்க அப்பா இருந்திருப்பாருன்னு சொன்னாங்க. அவங்க அப்பாவே அவங்களுக்கு குழந்தையா வந்து பிறக்கணும், அந்த குழந்தை 120 வயசு வரைக்கும் வாழணும்னு ஒரு சகோதரியா அவங்கள வாழ்த்தி இந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அன்பு அவங்களுக்கு. எனக்கு என்ன ஹாப்பினஸ்னா, இந்த இவங்க வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு பித்தப்பைக்கல், இந்த பித்தப்பைக்கு பெரிய வேலையே இல்லை, தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்ற டைம்ல, இல்லை இல்லை என் உறுப்பை நான் அப்படி தூக்கி போட மாட்டேன், என் உறுப்பை காப்பாத்துறதுக்கு வழி இருக்கான்னு ஃபர்ஸ்ட் தேடினாங்க. எனக்கு அது பிடிச்சிருந்தது. ஏன்னா கல்லீரல் ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகலைன்னா தான் பித்தப்பையில கல் வரும்ன்றது என்னோட கான்செப்ட். பித்தப்பைக்குன்னு தனியா ஃபங்க்ஷன் கிடையாது, அது ஒரு பேக் தான். நீர்ப்பை, பித்தப்பை, யூரினரி bladder, gallbladder, 2 back இருக்கு நம்ம உடம்புல. அந்த 2 பேக்குக்கும் இண்டிவிஜுவல் ஃபங்க்ஷனே கிடையாது, ஒன்லி ஸ்டோரேஜ். பித்தப்பை கல் வேண்டாம், உனக்கு பித்தப்பையே வேலை பார்க்கல, பித்தப்பை தூக்கி போடு தூக்கி போடு சொல்லக்கூடாது. பித்தப்பைக்கு எந்த வேலையுமே இல்லை. அது வந்துட்டு அதோட சுருங்கி விரியும் தன்மை வேணா கம்மியாயிருக்கலாம், அது இது வேணா. ஆனா லிவர் ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகல, கல்லீரல் ஒழுங்கா வேலை பார்க்கலனா தான் பித்தப்பைக்குள்ள கல் வரும்னு நான் நம்புறேன். என்னோட புரிதல் வந்து அப்படிதான் இருக்கு. கல்லீரலை சரி பண்ணி ஃபேட்டி லிவரை குணம் பண்ணி அதுக்கப்புறம் பித்தப்பை கல் சரி பண்றதுனால தான் நான் பித்தப்பை கல்லுக்கு மருந்து கொடுத்து சரி பண்ண யாருக்கும் திருப்பி கல் வருதுன்னு பெருசா கம்ப்ளைண்டோட ரிப்பீட் ஆகல பேஷண்ட்ஸ். அதே மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சமீப காலமாக நான் கொடுக்குற புது ஃபார்முலா ஆஃப் மெடிசனில் வந்து அந்த கல் வலியே இல்லை. இப்போ உங்களுக்கு கல் போமா வலிச்சிச்சா மேம்?
இல்ல, வலிக்கல.
போனதே தெரியல, சிம்டம்ஸே தெரியல.
ஆமா. மருந்து ஸ்டார்ட் பண்ணோனே வலி நின்றும்.
ஃபர்ஸ்ட் மருந்து ஸ்டார்ட் பண்ணோடனே வலி நின்றுமா? அந்த ஃபர்ஸ்ட் டியூப்ல கல் இருந்ததுல அப்போ வலி இருந்துச்சா ரொம்ப?
அப்பயும் மருந்து குடுத்தோனே வலி நின்றுச்சு.
வலி நின்றுச்சு. நம்ம இப்போ அவங்க ரிப்போர்ட்ஸை பார்த்துருவோம். முதல்ல இந்த ரிப்போர்ட் காமிங்க. இதில் வந்து கேல் பிளாடர்ல அவங்களுக்கு வந்துட்டு மல்டிபிள் ஸ்மால் கேல்குலை, பெரிய கல்லோட சைஸ் 6 mm. அதுக்கப்புறம் அவங்க டியூப்ல வந்து 9 mm 7 mmல வந்துட்டு டிஸ்டல் காமன் பைல் டக்ட்ல கல் இருந்துச்சு. 9 mm வித் சாரி அவங்களோட காமன் பைல் டக்ட் வந்து 9 mm டைரக்ட் ஆயிருந்துச்சு. அதில் 7 mm கல் இருந்துச்சு, ஒரு ஸ்டோன். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு டேட் வந்து எப்போன்னா May 24 அவங்க வரும்பொழுது மல்டிபிள் கேல்குலை, அந்த பித்தப்பைக்குள்ள 6 mm இருந்த கல் வந்து 5 × 4 × 3. மல்டிபிள்னா நிறைய கல், 8-10 கல் இருக்கலாம், 20-30 கல் கூட இருக்கலாம், எத்தனை 10க்கு மேலே அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அப்புறமா இது வந்துட்டு 26/6/2025. இங்கே காமிக்கிறியாடா? 26/6/2025 கேல் பிளாடர் டிஸ்டன்ட் நோ கேல்குலஸ்ன்னு வந்துருச்சு. ஸோ இதில் மொதல் விஷயம் வந்து என்னன்னா, தன் மனைவி மீது கொண்டிருக்கும் காதல், அன்பு, அந்த அந்யூன்யம். நான் உனக்கு இது எனக்கு தொல்லையா இருக்கு, உனக்கு பிரச்சனையா இருக்கா, நீ எப்படி இருந்தா என்ன, நீ எடுத்துரு அப்படின்னு சொல்றது லட்சத்துல ஒரு மனுஷன் கூட இருக்க மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேராக தான் வந்துட்டு நமக்கு என்ன போச்சுன்னு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குற எல்லா ஆண்களும் ஒரு ஏஞ்சல்ஸ் மாதிரி தான் இருக்காங்க. நிச்சயமாக தன்னோட மனைவிக்கு 100% ஜஸ்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நினைச்ச ஒரு ஆண் தான் வந்துட்டு நம்ம எங்கேயா தேடுவோம், எங்கனாலும் தேடி கண்டு. ஆனால் ஃபர்ஸ்ட் என்னை யார் சொன்னது, நீங்களா அவரா? என்னை ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிச்சது?
ஃபர்ஸ்ட்டு வந்து எங்க சித்தி.
உங்க சித்தி தான் ரெஃபர் பண்ணாங்க.
ஆனா நெறைய மோட்டிவேட் பண்ணது இவங்க தான். இத சாப்பிடு, அத சாப்பிடுன்னு அந்த அந்த மாரி இயற்கையாவே என்னைய கொண்டு போனாங்க.
ஏன்னா நான் வீடியோல மூக்கிரட்டை சொன்னேன், நேரில் வந்தப்ப கூட மூக்கிரட்டை சொல்ல. பட் அவர் சொல்றாரு, இவ்வளோ நாளும் மூக்கிரட்டை எங்க டியூட்டி போனாலும் அந்த நைட்டு போய் 2 மணி 3
ஆமா.
வீடியோ பார்த்தா, உங்களோட வீடியோ பார்த்தா
மணிக்கு.
ஆமா. அந்த வார்த்த வந்து உங்ககிட்ட இருந்து தான் கேட்டது.
போயிட்டு.
மூக்கிரட்டை அப்படிங்கிறது.
ஏன்னா நம்ம வந்து பித்தப்பை எடுத்துட்டதுக்கு அப்புறம் லிவர் எவ்வளோ டேமேஜ் ஆகுதுன்றதை பத்தி யாருமே யோசிக்கிறதே இல்லை.
லிவர்ல இருக்க டாக்ஸின்ஸ் இதுதானே ரிமூவ் பண்ணணும்.
எங்கள் அப்பா சாரணத்தை சாரணத்தை சாப்பிடுவார். அது சாரணத்தை முக்கரட்டிங்கிறது உங்களை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓ! சாரணத்தையும் மூக்கிரட்டும் ஒண்ணா?
ஒன்று.
எனக்கே தெரியாது.
பேர் இன்னொரு
அது அது அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன்.
உங்க அப்பா சாரணத்தையும் சாப்பிடுவாரு.
அவர் சாப்பிடுவார். இப்போ தான் சாரணத்தை முக்கரட்டி ஒன்றுன்னு தெரியுது.
அந்த ஏரியால சாரணத்தி தான் சொல்லுவாங்க.
சாரணத்தி.
சாரணத்தி.
ஆமாம்,
அந்த ஏரியால வந்து அது பேருக்கு சாரணத்தியாம். சாரணத்தியும் மூக்கிரட்டையும் ஒண்ணுதாங்க.
ஒன்று.
அவங்க அப்பா நெறைய சாப்பிட்டுருக்கார். எந்த நோயுமே இல்லாம 85 வயசுல முடி நரைக்கலையாம். இவருக்கும் முடி நரைக்கல. டை அடிச்சீங்களா?
ஆமாம். இல்லை இல்லை இல்லை.
டை இல்லையா? உங்களுக்கு என்ன வயசாகுது?
45 44.
இன்னும் ஆகல.
44. எனக்கு 42 வயசு ஆகுது. ஆனா எல்லா முடியும் நரைச்சிருச்சு. கலரிங் தான் பண்ணியிருக்கேன். ஆனா அது வந்துட்டு என்னன்னா, இப்பதான் நெறைய இயற்கையா எப்படி வெள்ள முடி இதாகிறதுக்குன்னு கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா, நமக்கும் யூஸ் பண்ணலாம். அட்லீஸ்ட் 3 மாசத்துக்கு ஒரு தடவ நம்ம கலரிங் பண்ணிக்கலாம். ரூட் டச் பண்ணலாம். மெயின்டனன்ஸ்க்கு நடுவுல வேற ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். நான் மருதாணி தான் போட்டு கவர் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ரூட் டச் பண்ணுவேன் நான். நான் வந்து ஏதாவது ஃபங்ஷன்ஸ் வருது, விசேஷங்கள் வருதுன்னா போய் பண்ணிட்டு வந்துருவேன். அதெல்லாம் நான் வந்துட்டு பொய் சொல்ல மாட்டேன். என்ன பண்றோமோ அத சொல்லும்போது நம்மளுக்கு பயம், கவலையே இல்ல.
இருக்கு, கிடையாது.
நம்ம வந்துட்டு மாத்தி தான் சொல்லக்கூடாது. அப்புறம் வந்து என்னன்னா, என்னோட ஃபேமிலில எல்லாருக்குமே சீக்கிரமா முடி நரைச்சிரும். ஆனா நான் அதுக்காக என்ன பண்ணேன்னா, நெறைய முடி நரைக்கவே கூடாது. நம்மளுக்கு கல்யாணம் பண்ண போற ஹஸ்பண்ட்னு ப்ரே பண்ணேன் சின்ன வயசுல. நிஜமாவே லெனினுக்கு ஒரே ஒரு முடி தான் நரைச்சிருக்கு. அவருக்கு இவரு மாரி தான். அவர் அத மட்டும் புடுங்கி விட, நெறைய முடி நரைக்கட்டும், சால்ட் அண்ட் பெப்பர் மாரி இருக்கட்டும்னு சொன்னாரு.
புரியக்கூடாது.
நான் சொன்னேன், நான் படுற கஷ்டம் நீங்க படக்கூடாது. எங்க மாமியாருக்கும் நெறைய நரைக்கல. அவங்க ஜீன் நல்ல ஜீன். ஸோ அதே மாரி என் பிள்ளைகளுக்கு வந்துரட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ என்னன்னா, அந்த மாதிரி தேடி தேடி கண்டுபிடிச்சி இன்னைக்கு சாமர்த்தியமா தன் ஒய்ஃபோட உறுப்பை காப்பாத்திட்டார். வெளியில இருக்கவங்களுக்கு இது எவ்வளோ புரியுதோ இல்லையோ, ஆனா அவங்க ஒய்ஃப்க்கு அவர் தான் கடவுள். இவர் இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தைரியமா ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணுவீங்கல்ல. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், இந்த மருத்துவர் தினத்தன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அவங்க எப்பயுமே தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். அவங்களுக்கு நிறைய குழந்தைங்க பிறக்கணும். அந்த குழந்தைங்க அவங்க கனவுகள்லாம் நிஜமாக்கணும். உலகம் போற்றும் பிள்ளைகள் பிறந்து சந்தோஷமா ஒரு குடும்பமா அவங்க நிறைவா இருக்கணும். அடுத்து நாங்கள் அதை ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து கண்டிப்பாக ஹாப்பினஸ் ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் கார்டு நான் உங்களோட காமிப்பேன். காமிச்சிட்டு குழந்தை பிறந்தப்ப அந்த குழந்தைய நசுக்கி கொஞ்சி நல்லா பிசைஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுவேன். நீங்கள் வந்து குட்டி பட்டுப்பாடு சட்டை இல்லைன்னா க்யூட்டாக ட்ரெஸ் பண்ணிவாங்க. அவங்க அப்பாவே வந்து பிள்ளையா பார்க்கணும். அப்போ ஏதோ ஒரு குழந்தை அறிவோட ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட, பொம்பளை பிள்ளையா இருந்தால் குடுமி போட்டு குட்டி பட்டுப்பாவாடை சட்டை போட்டு தூக்கிட்டு வாங்க. ஆம்பளை பையனாக இருந்தால் ஒரு ட்ரௌசர் ஜெட்டி தான், ஒன்றும் வாங்க முடியாது பசங்களுக்கு ட்ரெஸ்ஸே. ஆனால் அவங்க ஒய்ஃப்க்கு நிறைய முடி, இவ்வளோ முடி. அதனால் அவங்க வந்துட்டு இதுவே கம்மியாயிடுச்சா?
இப்போ கம்மியாயிருச்சு.
ஹேர் ஃபால் கம்மி.
ஆ அப்படியா?
நம்ம அம்மா ஜீன் வந்து நல்ல நல்ல ஹேர் ஃபுல்லாவே ஃபேமிலியே.
கம்மியானதா இவ்வளோவா? ஓ சரி, இன்னுமுமா?
அம்மாவுக்கே இவ்வளோ இருக்கு.
இன்னுமும்.
ஓகே, நீங்கள் முடிய பார்த்தானே கல்யாணத்துக்கு இந்த பொண்ணை கட்டிக்கிறேன்.
என்ன சொன்னீங்க? பொண்ணு பார்க்க போகும்போது அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
சொந்தக்கார பொண்ணு தான்.
அரேஞ்சா இல்லை லவ்? நீங்க லவ் பண்ணி இந்த பொண்ணு Love come arrange.
லவ் கம் அரேஞ்ச்.
நீங்க தான் அந்த முடிக்காண்டி தானே லவ் பண்ணீங்க?
இந்த சொந்தக்கார பொண்ணு தான் நல்ல பொண்ணு.
ஒரு நல்ல பொண்ணு. எப்படி விட்டு கொடுக்காம பேசுவாங்க. இன்னும் அந்த ஏதோ நியூலி மேரிட் கப்புள்ஸ் ஒரு கொஞ்சி பேசுவாங்களா, அப்படிதான் பேசுவார் அவர் எப்பயுமே. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் இன்னைக்கு டாக்டர்ஸ் டே அன்னைக்கு ஒரு டாக்டரா ஒருத்தவங்க ஒரு குடும்பத்துல ஒருத்தவங்களோட உறுப்பை காப்பாத்தின ஆத்ம திருப்தியோட கடவுளுக்கு நன்றி சொல்லி, இது என்ன தேர்ந்தெடுத்ததுக்காகவும், என்ன ஜென்மத்துல நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல, இத்தனாயிரம் பேருக்கு ஒரு என் மூலியமா கடவுள் ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கு தேர்ந்தெடுத்ததுக்காக கடவுளுக்கும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் என்னை உங்க வீட்டு பொண்ணு மாதிரி அன்போட பாசத்தோட என்னை நீங்க வாழ்த்துறதும், என்னைய வந்துட்டு நீங்க நான் தொடுற எல்லா பேஷண்ட்டும் க்யூர் ஆகணும் எனக்காக நீங்க பண்ற ப்ரேயர்ஸ்க்காகவும் நான் என்னோட மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. நீங்க எல்லாரும் இதே போல எப்பயுமே என்னை வாழ்த்தி என்னை சப்போர்ட் பண்ணி, நான் வந்து எப்பயுமே இந்த காரைக்குடின்றது வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, ஆல்மோஸ்ட் ஒரு வேற ஒரு தூரம் எல்லா ஊர்ல இருந்தும். ஆனா எந்த இடத்துல தமிழ்நாட்டுல இருந்தாலும் உலகம் முழுக்க இருந்தாலும் இந்த பித்தப்பைக்கல் அப்படின்னா அந்த உறுப்பை காப்பாத்தணும்னு நினைக்கும் போது ஆஷாட்ட போலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கே நான் பாக்கியம் பண்ணியிருக்கணும்ல. நான் அந்த மாதிரி
நாங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுவோம் மேடம் உங்களை எல்லா விஷயத்துக்குமே, எல்லா நோய்க்குமே உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
Thank you. அது வந்துட்டு உங்களோட அதீத அன்பு. நிச்சயமா எங்கனாலும் க்யூர் ஆகணும். யாருமே அவங்க உறுப்பை முடிஞ்ச வரைக்கும் இழக்கக்கூடாது. ஒரு வழியே இல்லை, கேங்க்ரீன் ஆயிடுச்சு இல்லை பெர்ஃபரேட் ஆயிடுச்சுன்னா போய் பித்தப்பை எடுத்து தான் ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் அதை சரி சப்போஸ் எடுத்துட்டோம் பித்தப்பை, அட்லீஸ்ட் லிவரை வந்து நீங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். என்னென்னா அதுக்கப்புறமா பழையபடி நான்வெஜ் சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது, இஷ்டத்துக்கும் நெய் விட்டு சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது. நீங்கள் ரொம்ப இது சாப்பிட்டா ஃபேட்டி லிவர் கிரேட் 3 ஆச்சுன்னா அடுத்து லிவர் உங்களுக்கு பாதிச்சு ஃபெயிலியரில் போகலாம்ல. ஸோ நீங்கள் வந்து எப்பயுமே லிவரை கிளென்ஸ் பண்ணணும், லிவரை பாதுகாக்கணும், தொப்பை வரக்கூடாது, லிவரை டிடாக்ஸ் பண்ணணும். லிவர் வந்து ஒரு முக்கியமான உறுப்பு. கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியரை கவனிக்கிற மாதிரி லிவர்ன்ற உறுப்பை ரொம்ப நிர்விசாரமாக கண்டுக்காம விட்டுடுறோமோ அப்படின்றத தான் நான் இன்னைக்கு மாற்றிக்கணும்னு சொல்கிறேன். லிவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். லிவர் கிட்னி ஆச்சு நம்ம வந்துட்டு டிரான்ஸ்பிளான்ட்டோ டயாலிசிஸ்னு ஒரு விஷயம் இருக்குது கிட்னி ஃபெயிலியர்லையாவது. லிவருக்கு ஆப்ஷனே கிடையாது, ரொம்ப கஷ்டம். நீங்கள் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் போனால் கூட அது நிறைய தடவை நம்மளுக்கு பக்காவாக மேட்ச் ஆகி கிடைக்கிறது ரொம்ப லக் இருந்தால் தான். அதனால வருமுன் காப்போம்னு சொல்லி ஒருவேளை பித்தப்பை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் லிவரை வந்து பார்லி கஞ்சி குடிச்சோ, கம்பங்கூழ் குடிச்சோ, இல்லை இயற்கையாக காய்கறிகள், நார் சத்து, எக்ஸசைஸ் பண்ணியோ அந்த லிவரை திருப்பியும் ரெக்கவர் பண்ணுங்க. லிவரை பாதுகாத்துக்கோங்க, லிவரை திருப்பியும் ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்து வாழப்போகிற 50 வருஷத்துக்கு நம்ம ஓட முடியும் அப்படின்ற விழிப்புணர்வு வீடியோவா இது இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். லவ் you all. நன்றி. பயங்கர ஹாட்டா இருக்குல்ல?